Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மயிலினி. நான் ஒரு ஏட்டுக்கல்வி இல்லாத பேதை. என்னுடைய வாசிப்பில் இந்துமதி அவர்கள் எழுதிய கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படிங்கிற சிறுகதையை கேட்குறீங்களா? கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? அத்தியாயம் ரெண்டு. அம்மாவின் பார்வை இவன் மீது பட்டதல் பட்ட போதெல்லாம் இறுகியிற்று. முகம் ஒரு சொடுக்கு சொடுக்கி எதிர்ப்புறம் திருப்பிக் கொண்டது. வார்த்தை தணலாக தெறித்து விழுந்தது. நேரடியாக இல்லாமல் ஜாடையாக கொக்கி போட்டு இழுத்தது. இவனை சாக்கிட்டு தங்கைகளையும் தம்பியையும் கொட்டி திட்டி தீர்த்து விட்டாள் அம்மா. டேய் நித்யா, நீ படிக்கிற படிக்கிறது பத்தாவது தான், ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்குள்ள பிஇ படிச்சு முடிச்சிட்ட மாதிரி ஆட வேணாம். அந்த ஃப்ரெண்டு சொன்னான், இந்த ஃப்ரெண்டு சொன்னான், ஏதாவது செய்த அப்புறம் ஒரேடி ஆடி போயிட வேண்டியதுதான், தெரிஞ்சுக்க என்றாள் அம்மா. இது தம்பி நித்யானந்தத்தை. அடுத்த அடி பிளஸ் டூ படிக்கும் தங்கை ரமாவிற்கும் விழும். என்னடி நீ கூட சொன்னதை கேட்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? முன்னோரு முன்னேறு போற வழியில பின்னேறு போக வேண்டாம். ஒழுங்கா சொல்ற பேச்சை கேட்டு அடங்கி நடக்கிற வழியை பாரு என்றாள் அம்மா. முதல் தங்கை யாமினி மட்டும் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வாள். அவள் கொஞ்சம் வாயடிப்பாள், படபடவென்று பேசுவாள். அதனால் என்னம்மா நீ யார் மேலேயோ இருக்கிற கோவத்தை என் மேல காட்டுற என்று திருப்பி கேட்டு விடுவாள். அந்த வாய் காரணமாகவும் பெரிய பெண் பத்தொன்பது வயது கல்லூரியில் பிஏ கடைசி வருடம் என்பதாலும் அம்மா அவளை இதில் இழுக்காமல் விட்டிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவளையும் வார்த்தைகளால் சுருட்டி இழுத்திருப்பாள் அம்மா. அம்மா இழுத்த அந்த இழுப்புகளில் நிறையவே காயப்பட்டு போனான் சத்யா. எல்லாவற்றையும் விட பெரிதாய் வீட்டிற்கு வந்த ஹரிசிடம் அம்மா நடந்து கொண்ட விதம் அவனை அதிகம் கஷ்டப்படுத்தியது. ஹரிசிடம் எப்போதும் சிரித்து பேசும் அம்மா அன்று சமையலறையை விட்டு வெளியே வரவே இல்லை. ரமாவிடம் காப்பியை கொடுத்தனுப்பிவிட்டு உள்ளேயே இருந்து கொண்டாள். எங்கே உன் அம்மாவை காணோம் என்கிற ஹரிசின் கேள்விக்கு என்ன சொல்வது என்று திரு திருவென்று முழித்தான் சத்யா. இப்போ கொஞ்ச நேரம் முன்னால் இங்கேதான் இருந்தாங்க என்று மதி மலுப்பலாக பதில் சொன்னான் சத்யா. சரி, ரயிலுக்கு நேரம் ஆயிடுச்சு. அம்மா கிட்ட நான் கல்யாணத்துக்கு கூப்பிட்ட கூப்பிட வந்ததை சொல்லு. அவங்க அம்மா, தம்பி, தங்கை, அப்பா எல்லாரையும் அழைச்சிட்டு வா, என்ன சரியா என்றான் ஹரிஸ். என்ன சரியான்னு இழுக்கிற என்றான் சத்யா. இல்லேடா, நிச்சயம் வாரேன், வராமல் இருப்பேனா என்ற பின்னரே ஹரிஸ் கிளம்பி போனான். கல்யாணம் என்று அவன் கூப்பிட வந்த வந்த பின்பும் கூட அம்மா தன் கோபத்தை கைவிட்டு வெளியில் வராதது இவனை பெரிதும் சங்கடப்படுத்தியது. அதற்கு மேல் தாங்க இயலாதவனாக உள்ளே போய் அம்மாவின் எதிரில் நின்று கெஞ்சலாய் மன்னிப்பு கேட்டான். நான் தான் தெரியாமல் செய்திட்டேன், இனிமேல் செய்யவே மாட்டேன்னு சொல்றேன்லம்மா, அதுக்கப்புறமும் இப்படி இருந்தா என்னம்மா அர்த்தம் என்றான் சத்யா. நானா விருப்பப்பட்டு குடிக்கலம்மா, நண்பர்கள் எனக்கு வேலை கிடைத்ததற்கும் ஹரிசின் கல்யாணத்திற்கும் சேர்த்து கொண்டாடலாம்னு வற்புறுத்தி குடிக்க வச்சிட்டாங்கம்மா. இதுதான் முதலும் கடைசியும், இனி தொடமாட்டேன்மா என்றான் சத்யா.
சத்தியம் வேணாலும் செய்து தரேன்மா. இனி ஒருபோதும் நான் லிக்கர் பக்கம் போக மாட்டேன். அன்னைக்கு கூட எனக்கு பிடிக்கல, அதனால்தான் வாந்தி எடுத்துட்டேன் என்றான் சத்யா. இதற்கும் பதில் பேசாமல் சமையலறையின் குழல் விளக்கை அணைத்துவிட்டு சடாரென்று அவள் பின்பக்கம் வெளியேற சத்யா என்ன செய்வதென்று தெரியாமல் நின்றிருந்த போது யாமினி உள்ளே வந்தாள். சத்யா அண்ணா, மொட்டை மாடியில் துணி காய போடுற கயிறு அறுந்து போச்சு, கொஞ்சம் வாயேன் முடி போட்டு தாயேன் என்று கூப்பிட்டாள். இவன் மறு வார்த்தை பேசாமல் அவள் பின்னால் படியேறி மாடிக்கு போனதும், இப்படி கொஞ்சம் கைப்பிடி சுவர் மேல் உட்கார்ந்துக்க அண்ணா, கொடியும் அறுக்கல ஒன்னும் அறுக்கல, உன்கிட்ட தனியா பேசணும்னு தான் மேல கூட்டிட்டு வந்தேன். கீழே நித்யா ரமா யாராவது ஒட்டு கேட்டுட்டு போய் அம்மா கிட்ட கலகம் பண்ணிடுவாங்க, அதான் இங்கே வந்தேன் என்று படபடவென்று மூச்சு விடாமல் குரலை தளைத்து கொண்டு பேச ஆரம்பித்தாள் யாமினி. சற்று பின்னால் நகர்ந்து படியில் யார் ஏறி வந்தாலும் தெரிகிற இடத்தில் நின்று கொண்டாள் தங்கை. ஆமாண்ணா, நானும் பாக்குறேன், எதுக்காக நீ மூணு நாளா இப்படி முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு அம்மா பின்னாலேயே போய் கெஞ்சிட்டு இருக்க? அப்படி கெஞ்சும்படி என்ன குற்றம் செஞ்ச என்று கேட்டாள் தங்கை. இவன் தலை மெல்ல குனிந்தது. தங்கையிடம் இதை பற்றி பேசும் அளவிற்கு நடந்து கொண்டு விட்டது தன் செய்கைக்காக வெட்கப்பட தொடங்கினான் சத்யா. என்ன யாமினி, தெரியாத மாதிரி கேக்குற? முந்தா நாள் ராத்திரி ரெண்டு பெக் விஸ்கி அடிச்சிட்டு வந்து வாசல் கதவுல வாந்தி எடுக்கலையா? நீ தான் பார்த்தல்ல என்றான் சத்யா. அவ்வளவுதானே, அதற்கா இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? ஏதோ செய்யத்தகாத குற்றத்தை செஞ்சிட்ட மாதிரி என்றாள் தங்கை யாமினி. நான் குடிச்சிட்டு வந்தது தப்பு தானே யாமினி என்றான் சத்யா. சரிண்ண, தப்புதான், ஆனா தலை போகிற குற்றம் இல்லையே. அதுவும் நீ ஆசைப்பட்டு குடிக்கல, மொடா மொடாவா குடிக்கல, ஏதோ கம்பெனிக்காக ரெண்டு பெக், அதுவும் முதல் முறையா. நானா இருந்தா அம்மா கிட்ட பட்டுன்னு உண்மையை சொல்லி உடைச்சிருக்க மாட்டேன். நீ உன் சுபாவப்படி எதையும் மறைக்க கூடாதுங்கிறதுக்காக ஒத்துக்கிட்ட. இப்படி ஒத்துக்கிட்டதுக்கே அம்மா உன்னைய பாராட்டணும். சரி, பாராட்டல, பாராட்டவும் மாட்டாங்க. நீ எத்தனை ஹரிச்சந்திரனா நடந்தாலும் அதுக்கு மேல் ஒரு படி எதிர்பார்ப்பாங்க. சரி, விட்டுடலாம். ஆனாலும் இப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் சுறுசுறுன்னு முகத்துல கோவத்தை காமிச்சா என்ன பண்ண முடியும் என்று கேட்டாள் தங்கை யாமினி. எப்படி கேட்க முடியும் யாமினி, தப்பு நம் பக்கம் இல்லாது போனால் கேட்கலாம் என்றான் சத்யா. அட போன, நீ வேற, அப்படி ஒண்ணு பெரிய தப்பு செஞ்சிட்டன்லாம் இல்ல நீ, சரியா? நீ என்ன திருடுனியா, இல்ல கொலை செஞ்சியா? இல்லையே, ஏதோ ஒரு பெக் விஸ்கி அடிச்ச அவ்வளவுதானே. இதை போய் யாரும் பெரிய குற்றமா சொல்லுவாங்களா? உன்னையே அம்மா இப்படி சொல்றாங்களே, இன்னும் இந்த காலேஜ் இந்த காலத்து காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருந்தா என்ன செய்திருப்பாங்க என்றாள் தங்கை. இந்த இருபத்தி நாலு வயசுல நீ சிகரெட் பிடிச்சிருப்பியா? இதற்கு முன்னாடி ஏதாவது குடிச்சிருப்பியா? யாரையாவது சைட் அடிச்சிருக்கியா?
ஒரு தரம், ஒரே ஒரு தரம். ஏதோ ஃப்ரெண்டுகள் சொன்னாங்கன்னு ரெண்டு பெக் விஸ்கி அடிச்ச. அதுக்கு அம்மா முன்னால குற்றவாளி கூண்டுல நிக்கிற மாதிரி நிக்கிற என்றாள் சத் தங்கை யாமினி. அம்மாவுக்கு உலகம் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சமையல் கட்டு, வீட்டு தோட்டம், கோவில், குளம் இதுதான். இத்தனைக்கும் ரேடியோ கேட்குறாங்க, டிவி பார்க்குறாங்க, பத்திரிக்கை படிக்கிறாங்க. என்ன பிரயோஜனம்? நல்ல காலம் அப்பா பிடிவாதமா நின்று என்னை காலேஜில் சேர்த்தாரு. இல்லைனா ஸ்கூலோட என் படிப்பு முடிஞ்சு போயிருக்கும். இந்த மாதிரி அம்மாலாம் நீ ஒரு பெக் விஸ்கி அடிச்சிட்டு வர்றதை ஒத்துக்க முடியாதுதான். அதற்காக பேசாமல் இருக்கிறது, முகத்தை திருப்புகிறது, கோவமா போறது, இதெல்லாம் என்னன்னா சத் என்னன்னா நியாயம் என்றாள் தங்கை யாமினி. நாளைக்கு மாமாவின் கம்பெனியில் ஒரு பொறுப்பான இன்ஜினியராக போறவன் இல்லையே, நீயும் என்னவோ தயங்கி தயங்கி தப்பு கேட்கிற மாதிரி பேசுற. இதை பாரு அண்ணா, உலகம் ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல முன்னேறணும்னா நாமும் வேகமா ஓடித்தான் ஆகணும். அதனால இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் குற்ற உணர்வு பாராட்டாம தைரியமா இருண்ணா. நம் உலகத்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் தேவைதான். அதோடு அம்மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றியாகணும். அந்த மாற்றத்தை மூத்த பிள்ளையான நீதான் வரவழைக்கணும். இல்லைனால் வேலை கிடைத்ததும் நிரந்தரமானதும் பேசாமல் நம்ம ஜாதி இல்லாம வேற்று பெண்ணை காதலித்து கல்யாணம் கட்டிட்டு கூட்டிட்டு வா. அந்த அதிர்ச்சி வைத்தியம்தான் சரியாக இருக்கும் என்றாள் தங்கை. ஏற்கனவே முன்னேறு போன பாதையில பின்னேறு போக வேணான்னு அம்மா கத்துறாங்க. நீ சொன்ன மாதிரி யாராவது ஒருத்திய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அவ்வளவுதான் என்றான் தன் அண்ணன். யாமினி அதை கேட்டு விளையாட்டாகவும் குறும்பாகவும் சொல்கிறவளாக சிரித்து கொண்டே சொன்னாள். ஆமாண்ணா, முன்னேறு அப்படி போய் ஒரு வழி ஏற்படுத்தினதால் பின்னேறுகளுக்கு வசதியாக இருக்குமேன்னு சொன்னேன் என்றாள் தங்கை. சொல்லிவிட்டு அவள் சிரித்து கொண்டு நிற்க அம்மாவின் குரல் கீழிருந்து கூப்பிட்டது. இதோ வாரேம்மா என்று அவனது பதிலுக்கு காத்திருக்காமல் இறங்கி ஓட சத்யா யோசனையுடன் மெதுவாக படியிறங்கி வந்தான். அன்று திங்கட்கிழமை. அவன் வேலையில் சேர அம்மா பார்த்து வைத்திருந்த நாள். ஏழரை ஒன்பது ராகு காலம்டா, அதனால் ஒன்பது மணிக்கு மேல் வீட்டை விட்டு கிளம்பு என்று சொல்லி அப்பாவே ஆபீஸ்க்கு புறப்பட்டு போனார். இங்கே வா கமலம் என்று மனைவியை தனியாக அறைக்குள் அழைத்து போனார். இதோ பார் கமலம், பிள்ளை முதல் முதலா வேலைக்கு போறான். உன் கோபத்தையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு சந்தோஷமா நாலு வார்த்தை நல்லதா சொல்லி அனுப்பு என்றார் கணவர். கமலம்மாள் அதற்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருக்க அவரே மீண்டும் கேட்டார். என்ன நான் சொல்றேன், நீ பேசாம இருந்தா என்ன அர்த்தம் என்றார் அப்பா. பின்ன என்னங்க, நம்ம குடும்பம் கௌரவம் எல்லாத்தையும் இவன் குழி தோண்டி புதைச்சிடுவான் போல இருக்கேங்களே என்றாள் மனைவி. அட என்ன நீ அதையே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு, அவன் தான் தெரியாம செய்திட்டான், இனிமே செய்ய மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டான் இல்ல.
அதுக்கப்புறமும் பேசக்கூடாது. அதுவும் இந்த நேரத்துல. அதையெல்லாம் மறந்து பெருந்தன்மையா நடந்துக்கணும் என்ன என்றார் அப்பா. சரிங்க என்றாள் அம்மா. இப்படி இழுத்த மாதிரி சொல்லாத, நல்லா சொல்லு என்றார் அப்பா. அவர் வெளியில் வந்து சத்யாவை கூப்பிட்டு பணம் ஏதாவது வேணுமா என்று கேட்டார். ம்ஹும் வேணாம்பா என்றான் சத்யா. ஸ்கூட்டரை தள்ளியபடி வாசல் வரை போகிற சாக்கில் அவனையும் உடல் அழைத்து போய் குரலை தளைத்து பேசினார். உங்க அம்மா கிட்ட உன்னிடம் பேச சொல்லியிருக்கேன். போகிற போது அவளையும் நிற்க வைத்து வணங்கிட்டு போ என்றார் அப்பா. சத்யா சரிப்பா என்றான். அவரை வணங்கிவிட்டு உள்ளே வந்து பரபரவென்று குளித்து முடித்தான். காப்பித்தூள் வர்ணத்தில் பேண்டும் அதே காப்பித்தூள் நிறத்தில் பொடி பொடியாக கட்டம் போட்ட சட்டையும் அணிந்து கொண்டான். முன் நெற்றியில் அழகாய் சரிந்து புரண்ட கேசத்தை பின்னுக்கு தள்ளி பதிய வைக்க முயன்று தோற்றும் போனான். லேசாய் பவுடர் பூசி கண்ணாடியில் திரு பார்த்து திருப்தியாய் உணர்ந்தான். இந்த உயரத்திற்கும் கம்பீரத்திற்கும் முக லட்சணத்திற்கும் இப்படி மாநிறமாக இல்லாமல் சற்று வெள்ளையாக இருந்தால் எப்படி இருந்திருப்போம் என்பதை கற்பனை செய்து பார்த்தான். அந்த வீட்டில் அவனை தவிர தங்கைகளும் தம்பியும் நல்ல வெள்ளை. அவன் மட்டுமே மாநிறமாக அம்மாவை கொண்டு அம்மாவை போல் இருந்தான். நிறம் குறைச்சலானாலும் அம்மா எத்தனை கலையாக இருக்கிறாள் என்று நினைத்து கொண்டான். அதுபோல் தன் முகமும் லட்சணமாக அமைந்து விட்டது. திருப்தியில் வெளியில் வந்து அம்மாவின் எதிரில் நின்றான். அம்மா போயிட்டு வரேன்மா என்றான் சத்யா. ம் என்று தலையை மட்டும் உயர்த்தாமல் தன் கோபத்தை விட்டு கொடுக்க மனமில்லாதவளாய் சொன்னாள் அவள். அவன் இன்னமும் தளைந்து குலைவாக பேசத் தொடங்கினான். ம்ஹும் இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு ஒப்புக்கு முன் கொட்டினால் நான் போக மாட்டேன். எனக்கு வேலையும் வேணாம் ஒன்னும் வேண்டாம் என்றான் சத்யா. அந்த குலைவு வேலை செய்ய அந்த அம்மாள் அவனை நேரடியாக நிமிர்ந்து பார்த்து கேட்டாள். பின்ன எப்படி சொல்றதாமா என்றாள் அம்மா. அது போனு அது போதுமானதாக இருந்தது சத்யாவிற்கு. ஓடி போய் அம்மாவை இறுக கட்டிக்கொண்டு சின்ன குழந்தை மாதிரி கன்னத்தில் முத்தமிட்டான். என் அம்மா நல்ல அம்மா, தங்கமான அம்மா. நான் என் செய்த தம தப்பை மன்னிச்சு மறந்து போயிடுவாங்களாக்கும். என்னை ஆசீர்வாதம் செய்து வாசல் வரை வந்து சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்புவாங்களாக்கும் என்றான் சத்யா. அந்த கொஞ்சலிலும் கெஞ்சலிலும் உள்ளம் குளிர்ந்து போன அந்த அம்மாள் அத்தனை நாள் கோபத்தையும் ஒரே வினாடியில் கைவிட்டு அவனை மனசார வாழ்த்தினாள். காலில் விழுந்து வணங்கியவனின் தலையை வருடி கொடுத்தாள். சுவாமி அலமாரியிலிருந்து விபூதி எடுத்து இட்டுவிட்டாள். போயிட்டு வாப்பா, படிப்படியா உயர்ந்து மேல போய் நீ மகாராஜனா இருக்கணும் என்று சொல்லி வாசலின் வெளிச்சுவர் கதவு வரை வந்து வழி அனுப்பி வைத்தாள் அம்மா. அவன் அம்மாவிற்கு கையாட்டி விட்டு தெருக்கோடி வந்து ஆட்டோ பிடித்தான். போயஸ் கார்டனில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருந்த மாமாவின் கட்டிடத்தில் இறங்கி ஓர் வினாடி பிரமிப்பாக.
நின்றான். பளிங்குத் தரையின் பளபளப்பில் தன்னுருவம் தெரிவதைப் பார்த்துக் கொண்டே உள்ளே நுழைந்தான். வெளிநாட்டுப் பாணியில் அமைக்கப்பட்டிருந்த அதன் வரவேற்பறையின் கோடியில் செயற்கைச் சிரிப்பும் பேச்சும் அலங்காரமுமாய் நின்று கொண்டிருந்த பெண்ணிடம் தன் பெயரையும் வந்திருக்கும் காரணத்தையும் எழுதிக் கொடுத்தான். அடுத்த பத்தாவது நிமிடம் அந்தப் பெண் "எஸ் you can go" சொல்ல, உள்ளே தனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் ஒன்று காத்துக் கொண்டிருப்பதை உணராதவனாய் தயங்கித் தயங்கி அந்த குளிர்சாதன அறைக்குள் நுழைந்தான் சத்யா. அத்தியாயம் ரெண்டு நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.